வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. ஊரா விட்டு நெய்யே என் பெண்டாட்டி கையே என ஒரு வேடிக்கையான பழமொழி உண்டு. இந்த பழமொழிக்கு ஒத்ததாகவோ இல்லையோ, இப்போது ஊரார் வீட்டு பணத்தில் தனது ஆத்துக்காரரான மஹிந்த rajapaksha வாங்கிய ஒரு colombo வீடு அவரது மனைவியான ஷிராந்தியை மாட்டுப்பட வைக்கிறது. இதனால் இன்று ஷிராந்தி தோன்றிய ஸ்ரீலங்காவின் நிதி குற்ற விசாரணை பிரிவு முன்றல் அதகலப்பட்டது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் முதற் பெண்மணியான, அதாவது ஃபர்ஸ்ட் லேடியான ஷிராந்தியை மையப்படுத்தி இந்த அதகலம் இடம்பெற, அவரது புத்திரனான நாமல் பேபி தோன்றிய சிஐடி எனப்படும் ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு பிரிவு முன்றலிலும் இன்று அதே பரபரப்பும் அதகல காட்சிகளும் தெரிந்தன. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தின விடுமுறைக்கு முதல் நாளில் ஷிராந்தியும் அவரது புதல்வனும் ஒரே நாளில் விசாரணைக்கு அழைக்கப்பட்டமை ராஜபக்சக்களின் தரப்புக்கு சற்று திக்திக்காக இருந்தது. ஏனென்றால் கடந்த வருடம் ranilwickramasingeவை போலவே விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ஷிரந்தியும் நாமலும் கைது செய்யப்பட்டால் நாளை சுதந்திர தின விடுமுறை என்பதால் நீதிமன்றத்துக்கு கூட அவர்களை கொண்டு செல்ல முடியாமல் உள்ளே இருக்கும் ஒரு நிலைமை ஏற்படக்கூடும். ஒருவேளை ஷிராந்தி உள்ளே வைக்கப்பட்டால் என்ன செய்வது என்ற பதற்றத்தில் ஷிராந்திக்கு ஆதரவாக ராஜபக்சக்களின் ஆதரவாளர்கள் இன்று வலிந்து அவர் தோன்றிய நிதி குற்ற புலனாய்வு பிரிவு முன்றலில் திரட்டப்பட்டனர். தாயும் பிள்ளையுமானாலும் வாயும் வயிறும் வேறு என்பதைப் போல முன்னாள் ஃபர்ஸ்ட் லேடி ஷிராந்தியும் அவரது மகனான நாமலும் வெவ்வேறான குற்றச்சாட்டுகளில் தான் இன்று விசாரணைகளுக்கு அழைக்கப்பட்டனர். ஷிராந்தி ராஜபக்சவை பொறுத்தவரை சிறிலிய நிதி எனப்படும் ஒரு அறக்கட்டளை நிதியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாகவே அவர் விசாரணைக்கு இன்று அழைக்கப்பட்டார். namal rajapakshaவை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் அண்டர்வேர்ல்ட் கேங்ஸ் எனப்படும் பாதாள உலக முகங்களில் ஒரு முக்கிய முகமாக இப்போது உள்ளே உள்ள கெஹல் பத்ர பத்மேயுடன் அவருக்கு உள்ளதாக குறிப்பிடப்படும் சில டீல்கள் இல்லையென்றால் தொடர்புகள் குறித்த விடயத்துக்காகவே நாமல் சிஐடிக்கு அழைக்கப்பட்டார். இரண்டு விடயங்களுமே வெவ்வேறானவையாக இருந்தாலும் இரண்டுமே தில்லாலங்கடித்தனம் மிகுந்த முறைகேடுகள் தொடர்பான விடயங்கள் என்பது தெளிவானது. ஷிராந்தி ராஜபக்சவை இலக்கு வைக்கும் சிறிலிய நிதி மோசடியானது அவர் தனது கணவர் அரசு தலைவராக இருந்தபோது நாட்டின் ஃபர்ஸ்ட் லேடி என்ற வகையில் உருவாக்கிய அரச சார்பு அமைப்பான, அதாவது என்ஜிஓ ஆன சிறிலிய சவிய அறக்கட்டளை நிதி மோசடி சார்ந்தது. இலங்கை பெண்களை தொழில் முனைவோராக மாற்ற அவர்களுக்கு கடன்களை வழங்கவென சிராந்தியின் தலைமையில் இந்த நிதியம் அன்று உருவாக்கப்பட்டாலும் இந்த நிதியத்துக்குரிய கணக்குகளில் முறைகேடுகள் இடம்பெற்றதான விடயங்கள் தான் இன்று அவரை விசாரணைக்கும் வாக்குமூலத்துக்கும் அழைக்க வைத்துள்ளது. குறிப்பாக போலியான தேசிய அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி இந்த அறக்கட்டளை மக்கள் வங்கியில் ஆரம்பித்த ஒரு கூட்டு கணக்கில் இந்த தில்லாலங்கடிகளும் முறைகேடுகளும் இடம்பெற்றமை விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. குறிப்பாக இந்த கணக்கில் எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வைப்பு தொகை ஒரு கட்டத்தில் வைக்கப்பட்டது. பின்னர் அவ்வாறாக வைக்கப்பட்ட வைப்பு தொகையில் முப்பத்தைந்து மில்லியன் திரும்ப எடுக்கப்பட்டது. இந்த நிதி ஏன் எடுக்கப்பட்டது என்பதை விசாரித்தால் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் கொழும்பில் ஒரு வீட்டை வாங்க இந்த நிதி எடுக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில்தான் இப்போது ஷிராந்தி இந்த விடயத்தில் குறிவைக்கப்படுகின்றார். ஆனால் ஷிராந்தியின் கணவரான முன்னாள் அரசு தலைவரான மஹிந்த ராஜபக்சவோ இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறார். இந்த வீடு தமது குடும்ப உறுப்பினர் ஒருவரிடம் இருந்து பெற்ற கடன் மூலம் வாங்கப்பட்டது என அவர் சொல்லிக் கொள்கின்றார். ஆனால் இவ்வாறாக இதற்கு முன்னரும் ராஜபக்சக்கள் முறைகேடுகள் குறித்து பல வாக்குமூலங்களை வழங்கி இருந்தாலும் அவையாவும் அம்பலப்பட்ட வாக்குமூலங்களாக பின்னர் பகிரங்கப்பட்டமை வேறு விடயம். ஆக மொத்தம் நாளை ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினமாக உள்ள நிலையில் ஒரு காலத்தில் இவ்வாறான சுதந்திர தின நாளில் தனது கணவரான மஹிந்த ராஜபக்ஷ அரசு தலைவர் என்ற பொறுப்பில் சுதந்திர தின உரை நீட்டி முழக்கல்களை செய்த போதும் தமிழர்கள் மீதான பெரு உதிரடிப்பழி போரை தமது போர் வெற்றியாக சூளுரைத்துக் கொண்ட போதும் அவ்வாறான சூளுரைகளின் பின்னணியில் காலிமுகத்திடலில் ஸ்ரீலங்கா படைய அணிவகுப்பை விரவ விட்ட போதும் இதே சிராந்தி முதற் பெண்மணி என்ற பெருமையில் இந்த காட்சிகளை கண்டு களித்திருந்தார். ஆனால் அதே முகம் இன்று இன்னொரு ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் வரவுள்ள நிலையில் அதற்கு முதல் நாளில் நிதி முறைகேடுகள் சார்ந்து, அதாவது தனது முதற் பெண்மணி பொறுப்பில் உருவாக்கப்பட்ட அறக்கட்டளை சார்ந்து இன்று விசாரணைக்காக படியேறி இருக்கின்றார். இவ்வாறு சிராந்தி வளையம் கட்டப்படும் பரபரப்புகளுக்கு இடையே ராஜபக்சக்களின் அரசியல் அலைக்குகளில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் ஹெகலிய ரம்புக்கவலவின் உறவு முகமான பண்டார ரம்புக்கவல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு பிரிவால் இன்று அதிகாலை அவரது வீட்டில் வைத்து அதிரடியாக தூக்கப்பட்ட காட்சிகளும் தெரிந்தன. மணி லோண்டரிங் எனப்படும் பணச்சலவை குற்றச்சாட்டில் தான் அவர் தூக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கிடையே ஒரு காலத்தில் இலங்கையில் உள்ள பௌத்த தலங்களுக்கு குண்டறிந்த ஜேவிபி நாளை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பறக்கும் பௌத்த சின்னங்களுக்கு சாஷ்டாங்கம் காட்ட தயாராகும் இன்னொரு வரலாற்று சுழற்சி பதிவாக காத்திருக்கின்றது. எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் எனப்படும் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் ஜேவிபி தனது இரண்டாம் கிளர்ச்சியை நடத்திய விடயம் நீங்கள் அறிந்த விடயம்.
அந்த கிளர்ச்சி காலகட்டத்தில் மக்கள் கோவில்களில் மற்றும் விகாரைகளில் கூடியிருந்த போதெல்லாம் ஜேவிபி குண்டுகளை வீசியிருந்தது. அதுவும் வரலாற்றில் மறக்கப்பட முடியாத மறக்கப்பட முடியாத வரலாறு. இப்போது ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்திக்கு பலர் வக்காலத்து வாங்கி கொண்டாலும், ஊடகங்களில் பதிவுகளை இட்டுக் கொண்டாலும், அடியார்களாகவும் குருமார்களாகவும் NPP புகழ் பாடிக்கொண்டாலும் இதுதான் வரலாறாக இருந்தது. அந்த வகையில் colombo கதிரேசன் கோயிலில் எண்பத்தி எட்டாம் ஆண்டு இதே பிப்ரவரி மாதத்தில் இரண்டு கைக்குண்டு தாக்குதல்களை ஜேவிபி நடத்திய போது அந்த தாக்குதல்களில் கோவிலில் நின்ற பத்து பேர் பலியாகி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த தாக்குதலை நடத்திய ஜேவிபி அதற்கு மறுவருடமான எண்பத்தி ஒன்பதில் தலதா மாளிகையை தாக்கியிருந்தது. இந்த தாக்குதல் தொண்ணூற்றி எட்டில் தலதா மாளிகையை தமிழர்களின் சேனை தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்திற்கு முதல் இடம்பெற்ற சம்பவமாகும். அதே ஆண்டில், அதாவது தலதா மாளிகையை தாக்கிய அதே எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜூலை மாதத்தில் கதிர்காம ஆலயத்தில் நடத்தப்பட்ட பெரஹெராவிலும் ஜேவிபி கைக்குண்டுகளை வீசியது. அந்த தாக்குதலில் பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். இவையெல்லாம் ஜேவிபியின் பழைய வரலாற்றில் சில அத்தியாயங்கள். ஆனால் இவற்றுக்கெல்லாம் ஜேவிபி மன்னிப்பு கேட்டதாக தெரியவில்லை. ஒரு காலத்தில் இந்தியாவிலிருந்து வரும் மைசூர் பருப்புக்கு தடை விதித்து, அசோக் லேலண்ட் மற்றும் டாடா பேருந்துகளை எரித்து தமது இந்திய எதிர்ப்பை காட்டி இந்தியாவிலிருந்து தமிழ் திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்ற காரணத்துக்காக சினிமாஸ் குணரட்னம் என்ற விழிப்பை பெற்ற தமிழர்களின் தொழில் முனைவோரான கே ஜி குணரத்னத்தை ஜேவிபி சுட்டுக் கொண்ட வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட முடியாத வரலாறுகள். ஆனால் இவ்வாறு முருகன் கோயில்களிலும் சிங்களவர்களின் பெரகராவிலும் குண்டுகளை வீசி அதே ஜேவிபி தான் நாளை ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினத்தில் ஆட்சி பொறுப்பில் உள்ள நிலையில் இந்தியாவிலிருந்து இந்திய விமானப்படையின் விமானத்தில் வரவுள்ள பௌத்த சின்னங்களை கட்டுநாயக்காவில் சாஷ்டாங்கமாக வரவேற்க தயாராகிவிட்டது. வதோராவின் சாயாஜி பல்கலைக்கழக பாதுகாப்பில் உள்ள இந்த பௌத்த புனித நினைவு சின்னங்களை காய்வரும் இந்திய விமானப்படை விமானத்தில் நாளை குஜராத் ஆளுநரும் குஜராத்தின் துணை முதல்வரும் இந்தியாவின் பௌத்த பிக்குகளும் இந்தியாவின் உயர்மட்ட குழுவும் கொழும்பில் தரையிறங்க உள்ளது. இந்த பௌத்த சின்னங்கள் colombo கங்காராமிய விகாரையில் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை, அதாவது நாளை மறுதினம் முதல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை இரவு பகலாக இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்கள் தரிசிக்கும் வகையில் திறக்கப்பட உள்ளது. அது ஒரு முக்கியமான விடயம். அதாவது இந்த நகர்வை செய்வதன் மூலம் பௌத்தத்திற்கு உதவி செய்யும், இல்லைன்னா பௌத்த மக்களை கனப்படுத்தும் நகர்வுகளை தாம் அரசாங்கம் என்ற ரீதியில் செய்து கொள்வதாக ஜேவிபி காட்டிக்கொண்டாலும் கடந்த காலத்தில் பிரகராக்களுக்கும் கண்டி தலதா மாளிகைக்கும் தமிழர்களின் கதிரேசன் கோயிலுக்கும் இதே ஜேவிபி தான் குண்டுகளை எறிந்து உயிர் பலிகளை மதத்தலங்களுக்கு முன்னால் செய்திருந்தது. புத்தரின் உடல் சாம்பல் உட்பட்ட கரிமப் பொருட்களை கொண்ட இந்த புனித சின்னங்கள் நாளை இலங்கையில் தரையிறங்க காத்திருக்கின்றன.
இதன் மூலமாக பௌத்த மக்களுக்கு ஜேவிபி ஒரு செய்தியை சொல்ல தலைப்படுகின்றது. ஏனென்றால் அனுரவின் அரசாங்கத்தை பௌத்த விரோத அரசாங்கம், பௌத்த சாசனத்துக்கு விரோதமான அரசாங்கம், சங்க எனப்படும் பௌத்த பிக்குகளுக்கு எதிரான அரசாங்கம் என கடும்போக்காளர்கள் காட்சிப்படுத்த முனைந்தாலும் அதே அரசாங்கம் தான் இப்போது இவ்வாறான நகர்வுகளை செய்து கடும்போக்காளர்கள் காட்சிப்படுத்த முனையும் பௌத்த நலன்களை தமது அரசாங்கத்தின் சார்பாக உறுதிப்படுத்த முனைவது பௌத்த கடும்போக்காளர்களுக்கும் இந்த அரசாங்கம் வழங்கும் இன்னொரு செக்மேட்டாகவும் மாற தலைப்படுகின்றது.